ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சனீஸ்வரபகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் நீங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரபகவான் திருவடியில் போற்றி போற்றி. 29/3/2025 பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை மாலை 4:29 வரை அமாவாசை திதியாகும். அதன் பிறகு பிரதமை திதியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 7:28 வரை உள்ளது. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரமாகும். பிரமயம் நாமயோகம் இரவு 9:22 வரை உள்ளது. அதன் பிறகு மகேந்திரா நாமயோகம் ஆகும். கிம்சுக்கன கரணம் என்று இரவு 7:28 வரை சித்தயோகம். அதன் பிறகு பிரபலற்ற யோகம் ஆகும். நேத்திரம் 0 ஜீவன் 0. விவாகச் சக்கரம் நடு வாரசூலை கிழக்கு. யோகினி பூமியில். இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று மிக மிக முக்கியமான நாள். திரிகணித பஞ்சாங்கப்படி மீனராசிக்குள் சனி பெயர்ச்சி ஆகிறார். அவரவர்கள் ராசிக்கு நமது சுபயோகச் சொல் யூடியூப் சேனல் மூலம் சனி பெயர்ச்சி பலன்கள் போட்டுள்ளோம். அனைவரும் கண்டு பயன்பெறுங்கள் மற்றும் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் ஆன்லைன் மூலமே பார்க்கப்படும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.